வழக்கமா ஒரு 10 பேரை போட்டு பொழப்பேன். அடிச்சுன்னா வச்சுக்க அந்த மாதிரி அடிப்பேன், சும்மா கிடையாது. என்ன சுத்தி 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 பாக்குற?
தம்பி, யாரை கேட்குற?
என்ன தல,
இங்க யார்கிட்ட பேசி நிற்கிற?
உன்னை தானே சொன்ன கூப்பிட்டேன்.
சும்மா வந்து செயின் போடுறேன். நானே வந்து டென்ஷனில் உட்காந்துறேன். 2 நாளாக வந்து என் மாதிரி கொலை வெறிலுக்கிறேன். வெட்டி கூட போட்டுருவான், வெட்டி கூட போட்டுருவான்.
கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
என்னங்க சொல்ற நீ? ஏய் தம்பி ஏந்திரா,
என்னண்ணா ஆச்சு?
நீ என்ன பேசுற?
போன் பேசுறேன்.
போன் பேசுறியா அட்டை பேசுற? நீ என்கிட்ட உட்காந்து பேசுவாங்க, எப்படி பேசுவா?
வாயால தான், வாயால தான்.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு திங்கக்கிழமை 7:30 ராவு காலம் முடிஞ்சு போய் தான் வந்திருக்கான். அவர் வேற லெவலு. உன்னை போட்டுதா? சரி, எங்க கண்டா போறேன். அதே வெளியூர்கார தம்பின்னு வந்து உட்காந்துருக்கான். வெளியூர்கார தம்பி பையன் வந்து விட்டுருக்கான். என்ன மறைக்கிறவன்? ஏய் ஏய், என்ன மறைக்கிற?
என்னண்ணா உங்ககிட்ட தான் நான்
என்ன மறைக்கிற?
நான் போயிட்டு வந்துடுறேன், நீ இங்கே வெயிட் பண்ணு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரமா சீக்கிரமா வா. ஏன் வெயிட் பண்ண, சீக்கிரமா வா. ஆமா. ஆ
காலையில இருந்து கையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி அப்படியே நம நம நமான்னு இருக்குது. அப்படியே மைண்டக்குள்ள அப்படியே டிப்ரெஷனா இருக்குது. வழக்கமா ஒரு 10 பேரை போட்டு பொழப்பேன். அடிச்சுன்னா வச்சுக்க அந்த மாதிரி அடிப்பேன், சும்மா கிடையாது. என்ன சுத்தி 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 பாக்குற?
தம்பி, யாரை கேட்குற?
என்ன தல,
இங்க யார்கிட்ட பேசி நிற்கிற?
உன்னை தானே சொன்ன கூப்பிட்டேன்.
யார்கிட்ட வந்து எங்க உட்காந்து என்ன பேசி நிற்கிற நீ? உட்காந்துருக்கா, நீ மேலே வந்து பேசினா என்ன அர்த்தம்?
என்னாச்சு?
நீ எங்க பேசுற? யாருக்கிட்ட பேசுற? என்ன பேசுற நீ?
என்ன ஆச்சு உங்களுக்கு
நீ எப்படி கேட்ப? நீங்க வந்து போன 10 பேர் வெட்டுருவ நீ. 10 பேர் வெட்டுருவேங்கிற.
தலைவா? நான் 10 பேரு கிடையாது, 100 பேரா இருந்தாலும் பண்ணுவேன் நான். சம்பவம் நான் இறங்கினேன்
இந்த மாதிரி ஊர்லயே நான் தான் டானு.
நான் இந்த ஏரியாவில ரவுடின்னு பாமாயிட்டியா?
சும்மாலாம் வந்து சும்மா அறுத்து போட்டுருவோம். அப்படியே உன்னை பாக்குறியா? சும்மாலாம் வேற லெவலு. என்ன
தல. நான் வந்து நான் என்ன பண்ணேன்?
என்ன கேட்குற? என்ன பேசுற? நீங்க வந்து நாங்க உட்காந்துருந்தேன், நீ வந்து என்ன பண்ணணும்?
உக்காந்த என்ன பண்ண?
நீ வந்து எதனா பேசுனா எட்ட போய் பேசிருக்கணும். நான் உக்காந்துருக்கேன், தம்பி அனுப்பியிருக்கேன், ஒருத்தவன் அனுப்பியிருக்கேன். நான் அவன் என்ன கேட்குறான்? நீ என்ன பேசுற? நீ
என்ன
என்ன பேசுன? நீ பேசுன வார்த்தை என்ன?
ஃபோன் பேசுறேன் என் ஃப்ரெண்டு கிட்ட.
போன் பேசுறேன்னா இங்க பேசுவாங்களா?
என் ஃப்ரெண்டு கிட்ட பேசினேன் தல.
ஃப்ரெண்டு கிட்ட தான் எட்ட போய் பேசு. நான் உக்காந்துருக்கேன், நான் பார்த்தேன், உனக்கு எப்படி தெரியுது?
சங்கு ஒரு அறுத்துரும் அறுத்து சும்மா வேற யாருன்னா வச்சுக்க, ஊர்ல கேட்டு பாரு, ஊர்ல தாறு மாறு.
உள்ள இருக்க முகத்தை நீ பார்த்தேன்னு வச்சுக்க. பாக்குறியா பாக்குறியாடா?
சும்மா வேற லெவலு. கிளம்புன்ட்டேன் கிளம்புன்ட்டேன் உன்னை அவ்வளோதான். எங்கிட்டே மோதுற நீ இங்க வந்து பேசின்னு வெட்டுருவோம் குத்துருவோம். என்ன எந்த ஊர்ல வந்து எந்த ஊர்ல வந்துருக்க நீ?
மச்சான் இந்த மொக்க ஜோக்கெல்லாம் என்கிட்ட காட்டாதுன்னா, நாங்கெல்லாம் பெரிய பெரிய கதையை பார்த்தோம். சரி
ஏய், யாரு மொக்க ஜோக்குன்ற? யாரு மொக்க ஜோக்குன்ற? அங்க போன்ல பேசுறேன், இங்கே பேசுறியா? அவ்வளோதான் உனக்கு. நான் வேறு அவ்வளோதான், வேற லெவல் ஆயிடுவோம். அப்புறம் ஏந்திரன்ட்டேன். சும்மா வந்து செயின் போடுறேன். நானே வந்து டென்ஷனில் உட்காந்துறேன். 2 நாளாக வந்து என் மாதிரி கொலை வெறிலுக்கிறேன். வெட்டி கூட போட்டுருவான், வெட்டி கூட போட்டுருவான்.
கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
என்னக்கே சொல்ற நீ? ஏய் தம்பி ஏந்திரா,
என்னண்ணா ஆச்சு?
நீ என்ன பேசுற?
போன் பேசுறேன்.
போன் பேசுறியா அட்டை பேசுற? நீ என்கிட்ட உட்காந்து பேசுவாங்க, எப்படி பேசுவா?
வாயால தான் வாயால தான்.
வாயால் தான் பேசு, நீ சூத்தால கூட பேசு, வாயால பேசு, வயிற்றால பேசு, எங்களுக்கு என்ன? என்கிட்ட வந்து இங்கே என்ன உட்காந்து பேசுற? நான் அதே டென்ஷனில் வந்து உட்காந்துருக்கேன். நான் எங்கே விதியை நினச்சின்னு வந்து சரக்கு அடிக்கலான்னு வந்து உட்காந்தா நீ வந்து வந்து ஒரு டென்ஷன் பண்ணிக்கிற. இப்போ போப்பான்ட்டேன் உன்னை ஒரு வேற லெவலு.
நான்
உனக்கு உயிர் போச்சு, பொழை போகுது. நான் கொண்டுடுவேன். அப்புறம் சும்மா டென்ஷன் பண்ணாத, ஏன் போயிடுன்ட்டேன் போயிடுன்ட்டேன். என்னை வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணாத, போன்ட்டேன். என்ன முறைக்கிற? என்ன முறைக்கிற? முறைச்சா என்ன பண்ணுறா? இது பாரு, என்னை பற்றி கேட்டு பாரு, ஊரில் போய் கேட்டு பாரு.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
சும்மாலாம் டென்ஷன் பண்ணி என்ன வந்து
மச்சான் இன்னைக்கு சனிக்கிழமையா இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த சம்பவம் நடந்துச்சு. குத்துறா வா வா வா.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு திங்கக்கிழமை 7:30 ராவு காலம் முடிஞ்சு போய் தான் வந்திருக்கான். அவர் வேற லெவலு. உன்னை போட்டுதா சார்? நீ எங்கே கண்டா போகிறேன், எதை வெளியூர்கார தம்பின்னு வந்து உட்காந்துருக்கான். வெளியூர்கார தம்பி பையன் வந்து விட்டுருக்கான். வேற லெவலில் உன்னை பார்க்குறியா? போன்னு சொல்லிட்டேன், டென்ஷன் பண்ணாத போ.
தலா சிக்கான் கொடுக்க என்ன ரவுடி நீ?
ஒரு சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம்.
சரி, என்ன பண்ணலாம்?
நான் சும்மா சின்ன பசங்க கிட்ட சண்டை போடுறவனே, சும்மா இந்த அடிக்க தெரியாதவங்க இருப்பாங்க பாரு, அவங்க கிட்ட சும்மா மான்கரத்தை பண்ணுங்க, உங்ககிட்ட வச்சுக்க முடியுமா?
நீ என்ன சொல்ல குடிச்சிட்டா போட்டு பேசுவாங்க, குடிச்சிட்டு வந்து பேசுற, திம்மா திம்மு பேசுற, பாக்குறியா? பாக்குறியா? சங்கா என்ன சொல்ற?
சரி ஓகேண்ணா, இல்லைண்ணா இருக்கட்டுண்ணா இருக்கட்டுண்ணா ஓகேண்ணா.
வச்சுக்க வாயன் வாயன், வச்சுக்க வாயன்.
நான் மட்டும் இன்னைக்கு காலையில இட்லி சாப்பிட்டு வந்திருந்தா இன்னைக்கு கடை நடக்கிறதே வேற இருந்திருக்கும்.
என்ன பண்ற?
இட்லி மட்டும் சாப்பிட்ருந்தா எனக்கு எக்ஸ்ட்ரா பவர் வந்து நான் போட்டு தள்ளிட்டுருப்பேன். என்ன நானா உங்களுக்கு இது, நான் என்ன சின்ன பையன் நான், நீங்க எதுக்கு எதுக்கு சண்டைக்கு வரீங்க?
ஏய் என்ன பண்ணு? எதுக்கு எதுக்கு என்ன பேசுற நீ? என்ன பேசுன நீ? என்ன பேசுன?
எங்க வீட்டு சாம்பார் இன்னைக்கு நைட்டு கறி குழம்பு மட்டும் இருந்தனா ஒண்ணு
ஏய், நாங்கெல்லாம் கறியெல்லாம் எடுத்துருவோம், அவ்வளோதான்.
சிக்கன் கொடுத்து.
நாங்கெல்லாம் கறியை திங்காதவனா நான் நினைக்கிறேன். என்ன பண்ண உடனே சாம்பார் என்ன என்ன
ஓ வெறி ஏத்தாதண்ணா.
கொஞ்சம் கூட பீதியாகாம எனக்கு நான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கண்ணாடி போட்டுனா பெரிய ஆளா நீ?
ஐயா தெரியாத்தனமா வந்து மாட்டிக்கின்னு வந்து.
என்ன பெரிய ஆளா தெரியாது? நம்ம நீ போன்னு பேசுவேன், நான் வந்து என்ன அடிக்க ஆளுன்னா குடிக்கிறேன்னு சொல்ல சார் தப்பா சொல்கிறேன்? குடிக்கிறேன்னா தப்பா? குடிச்சேன்னா தப்பா? அவ்வளோதான். வேற போ, நான் வெறியில இருக்கிறேன், கொலை வெறியில இருக்கிறேன், போயிடு. சும்மா டென்ஷன் பண்ணாத. ஏய், என்ன சிரிச்சு காட்டுற?
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
ஏய், என்ன பேசுற? என்ன சிரிச்சுன்னு உட்காந்துறேன்? என்ன டென்ஷன்ல உட்காந்துறேன்? என்ன பேசுற? என்ன பண்ண? என்ன பண்ணுவ? அப்படியே வேற குத்தனா வச்சுக்க, மூஞ்சி கிஞ்செல்லாம் உடச்சி பேத்துறோம் பேத்து. சும்மா டென்ஷன் பண்ணாத. என்னடா மறைக்கிற? என்னடா மறைக்கிற?
என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்கி தின்னு முடியும். முகரைய பாரு, முகரைய.
நோ என்ன நீ டென்ஷன் ஏத்துறண்ணா? நான் என்ன எதுக்கு நான் அடிச்சீங்க?
ஏய், எதுக்கு என்ன பேசுனா?
நான் என் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பேசுனா.
என்னடா பேசுனா? போன் பேசுனா இங்க பேசுவாங்க, இங்கடா பேசுவாங்க. ஏய் ஏய், இங்க பேசுவாங்க. அடிச்சு மூஞ்சி கிச்சுருவோம். யாரோ கேட்டு பாரு போய். என் பேர் என்னன்னா தெரியும். சும்மா அதனால பேசணும்னு வச்சுக்க, அவ்வளோதான். என்ன மறைக்கிறவன்? ஏய் ஏய், என்ன மறைக்கிற?
என்னண்ணா உங்ககிட்ட தான் நான் ஏதோ
என்ன மறைக்கிற? என்ன இங்கே வந்து காலாட்டுறியா?
எங்க அண்ணன் போய் உங்க ஆளு.
ஏய், எங்க போய்க்கிறேன் வருவான், நான் அனுப்பிக்கிறேன் வருவான். நானே டென்ஷன்ல உட்காந்து நீ என்ன பெரிய என்ன பேருப்பா? ஏய்,
சரி ஓகேண்ணா, சமாதானம் சமாதானம்.
என்ன சமாதானம்? ஏய், டென்ஷன் ஆகணும்னு. ஏய்,
இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ?
டென்ஷன் ஆகணும்னு டென்ஷன் பண்ற.
சரி ஓகேண்ணா, என்ன ஆச்சுண்ணா இப்போ? என்ன நீங்கள் ஒன்றும் சொல்ல நான்
என்ன சொல்ல வர? என்ன சொல்ல வர? எப்படி போன் பேசுவா? எங்க போவ? எப்படி என்னை கேட்டு என்னை கிரி ஏற்றி விட்டு என் மண்டையை டென்ஷன் ஆக்கி விட்டு உன்னை நான் போயிட்டு விட்டுருண்ணா?
போகிறேண்ணா.
நாங்களே ஊர்ல. டேய், உனக்கு என்ன
சரி ஓகே ஓகேண்ணா, என்னண்ணா?
என்ன பேசுற?
ஐயோ ஐயோ.
நாங்களே ஒரு என்ன ஐயா ஐயா என்ன சரிற அப்படியே குத்தனா. ஏய் நான் ஏய் ஏய், எது தெரியாத பண்ற?
சரி ஓகேண்ணா, சும்மா தெரியாம பண்ணிட்டேண்ணா. என்னண்ணா இப்போ வர போய்க்கிறவர் வந்தாருன்னா தெரியும் உங்களுக்கு என்ன
எது தெரியாது? போய் வந்தார நாங்க செஞ்சுக்குவோம். நீ என்ன பெரிய அம்மா மேல ஆளா?
ஆ
வெளியூர்ல இருந்து வந்தனா பெரிய அம்மா. ஏய், நாங்களே உள்ளூர், எங்களுக்கே டான் காட்டுற.
சரி ஓகேண்ணா,
என்ன அப்புறம் வா வச்சுக்கோ, வா வா, மோது மோது மோது, வா மோது.
நான் உங்களை போய் எப்படி வச்சுக்க முடியும்? நீ என்ன பொண்ணா நீயா?
ஏய்
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட, கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
ஏய் ஏய், என்ன என்கிட்டே மோதுறியா?
நான் இருண்ணா இருண்ணா அண்ணா, இருண்ணா இருண்ணா அண்ணா. சரி ஒருத்தர் அண்ணா, ஒருத்தர் போனார்ல உங்க அண்ணா அண்ணா அவரு அண்ணா அண்ணா இருண்ணா இருண்ணா, அவர் தானே உங்களுக்கு வீடியோ பண்ண சொன்னார் ஒரு வீடியோ.
ஏய், அவன் போனா வருவான். எங்க? ஏய், எங்கிட்டே மோது. என்ன வீடியோ பண்ண சொன்னாரு அவர்?
அண்ணா அண்ணா இருண்ணா இருண்ணா இருங்க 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 அண்ணா அண்ணா அண்ணா, சும்மா உங்களுக்கு ப்ராங்க் வீடியோ ஒன்று எடுக்க சொன்னார், காமெடி வீடியோ எடுக்க சொன்னார்ண்ணா.
சொன்னாரு. ஏய் ஏய், அடி, எதுக்கு காமெடி? நான் காமெடியா தெரியுதா?
இப்போ போனார் பாத்தி அண்ணா.
அண்ணா இல்லைண்ணா
என்ன பார்த்தா டேய் நீங்க வீடியோ எடுக்கணும் ஆளா?
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
அடிச்சு மூஞ்சிக்கெல்லாம் போட்டுருவேன்.
இருண்ணா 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 இருண்ணா
பாக்குறியா? கண்ணாடி வேற போட்டுருக்க. கண்ணாடி, இந்த கண்ணாடி போட்டுருக்கியா?
அண்ணா நீ வேணா போட்டுக்க.
இந்த கண்ணாடி உனக்கு தான் நல்லா இருக்குமா? கண்ணாடி போட்டா இந்த
சரிண்ணா இருண்ணா அண்ணா இது பிராங்க்ண்ணா.
கண்ணாடி பிராங்குன்னா என்ன? கண்ணாடி நாங்களும் போடுவோம்.
அண்ணா அண்ணா ஓகேண்ணா.
ஏய் கண்ணாடி நாங்க உன் கண்ணாடி நான் போடுவேனா?
சரி இருண்ணா இருண்ணா வருவாருண்ணா அவரு. எங்கண்ணா அவர் போரு?
எப்போ வருவாரு?
இந்த அண்ணா உன் ஃப்ரெண்டு தானே அவரு?
அவர் வருவார் உனக்கு தெரியுமா? அவர் நம்பர் ஒன்று தான். எங்க பெண்டு வருவாரு உன்னிட்ட சொல்லிட்டு போனாரு.
அண்ணா அதோ வந்துட்டாரு பாருண்ணா.
நீ என்ன கலாய்ச்சிதான்.
இருண்ணா இருண்ணா அண்ணா அண்ணா இருண்ணா ஒரு நிமிஷம். அதோ வராரு பாருண்ணா.
அவர் வருவாரு.
அண்ணா
அவன் வந்தானே என்கிட்ட சொல்ல போறான், நீ என்ன பேசுற?
சரிண்ணா சரிண்ணா
அடிச்சு வச்சுக்க அப்படியே கீச்சுற மூஞ்சில பல்ல பேத்துரும் பேத்து. யார்கிட்ட வச்சுக்கிட்டா? நாமளே ஊர்ல.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
சரி ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஏய் என்ன ஊர் நீ?
இது
இங்க வந்து என்ன பண்ற நீ?
நான் சொல்லுண்ணா.
ஏய் இவன் கலாய்க்கிறான் தம்பி. நான் நீ போயிட்டா இவன் ஏய்
அண்ணா அவர் தானே சொன்னாரு. அண்ணா அண்ணா
இல்ல இவன் கலாய்க்கிறான் என்ன உட்காந்து பாத்தீங்களா?
சரி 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 ஓகே.
ஏய்.